தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Kaveri பாய்ந்து வளம் கொழிக்கும் தஞ்சை மாவட்டத்தில் திரும்பும் திசையெல்லாம் கோவில்கள் அமைந்து மக்களை காத்து வருவது அனைவரும் அறிந்ததே. காவிரி கரையோர கிராமங்களில் எண்ணற்ற சைவ கோவில்கள் உள்ளன. பழம்பெருமை வாய்ந்த இந்த கோவில்களுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். காவிரி டெல்டா மாவட்டங்களில் உள்ள சிவாலயங்களில் மக்கள் தங்களின் மனச்சுமைகளை இறக்கி வைத்து ஆறுதல் பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளிக்கு வடக்கு பகுதியில் கொள்ளிடம் ஆற்றின் கரையில் Vishnampettai கிராமத்தில் அமைந்திருக்கும் சிவாலயம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற மொழிக்கு ஏற்ப தாய் ரேணுகா தேவியின் தலையை வெட்டிய பரசுராமரின் தோஷம் நீக்கிய தலமாகவும், மகா சிவராத்திரி நாளில் 1008 திருவிளக்கு பூஜை நடைபெறும் தலமாகவும், வளமான வாழ்வளிக்கும் தலமாகவும் விளங்கும் திருக்கானூர் கரும்பீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருக்கானூர் என்ற மணல்மேடு என்று அழைக்கப்படும் இந்த கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இந்த கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் வடபுறத்தில் தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவில் இறைவன் கரும்பீஸ்வரர், அம்மன் சவுந்தரநாயகி அன்னை. கருவறையில் கோவில் கொண்டுள்ள இறைவனுக்கு கரும்பீஸ்வரர், செம்மேனிநாதர், தேஜாமயர், ஈஸ்வனேஸ்வரர், செம்பேனியப்பர், முளைநாதர் ஆகிய திருநாமங்களும் உண்டு. இந்த கோவிலின் தீர்த்தம் கொள்ளிடம் ஆறு மற்றும் வேத தீர்த்தம் என்று இரண்டு தீர்த்தங்கள் உண்டு. ஆலயத்தின் தலவிருட்சம் வில்வ மரம். முற்காலத்தில் கோவிலின் அருகில் உள்ள கொள்ளிடம் நதி பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. அதுவும் கரிகால சோழன் கல்லணை கட்டுவதற்கு முன்பாக இந்த பகுதியில், அதாவது கொள்ளிடம் நதியில் 2 லட்சம் கனஅடி நீர் பெருக்கெடுத்து ஓடி வருமாம். அப்பொழுது இந்த கோவிலை மணல் மூடி மக்கள் கண்களுக்கு இந்த கோவில் தெரியாத மாதிரி பூமிக்கு அடியில் மணல் மேட்டால் புதைந்திருக்கிறது. பல நூறு ஆண்டுகள் இந்த ஆலயம் மணலுக்கு அடியிலேயே இருந்திருக்கிறது. அதன் பிறகு மாடு மேய்க்கும் சிறுவர்களின் காலில் கோவிலின் கலசம் தென்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த இடத்தை தோண்டி பார்க்க அந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இங்கு வந்து இந்த மணலை கலைத்து அடியில் இருக்கும் ஆலயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கூற்று உண்மை என்பது போல தற்பொழுது கூட ஆலயத்தின் மதில் சுவரை சுற்றி மணல் மேடு மலை போல காணப்படுகிறது.
இந்த கோவில் இருந்த பகுதிக்கு பனிமதி மங்கலம், கரிகாற்சோழ் சதுர்வேதி மங்கலம் என்று மற்ற பெயர்களும் இருந்ததாக இங்கிருக்கும் கல்வெட்டு கூறுகிறது. காணொலியின் துவக்கத்தில் நான் கூறியது போல இந்த ஆலயம்தான் பரசுராமரின் தோஷம் நீக்கிய தலம் என்று சொல்லப்படுகிறது. நம் அன்னை சிவ தியானம் செய்வதற்காக பூ உலகில் இந்த தலத்தை தேர்வு செய்து சிவ தியானத்தில் ஆழ்ந்திருந்திருக்கிறார். சிவ தியானத்தில் இருந்த அம்பாளுக்கு இறைவன் ஒளி வடிவமாக இங்கு திருக்காட்சி அளித்திருக்கிறார். இதனால் இந்த தல இறைவனுக்கு தேஜோமயர், செம்மேனியப்பர் என்று, அன்னைக்கு சிவயோக நாயகி என்றும் திருநாமங்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. Vishnampettai திருக்கானூர் மணல்மேடு என்று அழைக்கப்படும் இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறை ஆட்சியின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தின் தல மகிமையாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 1, 2, 3 ஆகிய தேதிகளில் சூரிய உதயத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் இருக்கும் இறைவன் மீது படும் வகையில் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. முற்காலத்தில் இந்த 3 நாட்களிலும் காலை உதய நேரத்தில் சூரிய கதிர்கள் மூலவர் மீது பட்டு சூரிய பகவான் சிவனை பூஜிக்கும் விழாவாகவே இங்கு நடத்தப்படுகிறது. ஆவணி மாத மூல நட்சத்திர தினத்தில் சந்தன காப்பு, தை மாத பௌர்ணமியை அடுத்து வரும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. பிரதோஷ வழிபாடும் இந்த கோவிலில் வெகு சிறப்பாக நடந்து வருகிறது. அதே போல மகா சிவராத்திரி நன்னாளில் 1008 திருவிளக்கு பூஜைகள் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். அப்பொழுது மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஏராளமான மக்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தருகிறார்கள். திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோவிலுக்கு திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் வந்து வருகை தந்து வழிபட்டிருக்கிறார்கள் என்பது அவர்கள் எழுதியிருக்கும் பாடல்கள் வாயிலாக தெரிய வருகிறது. பண்டைய சோழ மன்னன் கரிகாலன் இந்த ஊரில்தான் பிறந்திருக்கிறான். இந்த கோவில் அமைந்துள்ள ஊர் அவனுடைய ஊர்தான் என்றும், யானை மாலையிட்டு கரிகாற் சோழனை அழைத்துச் சென்றது இந்த ஊரிலிருந்துதான் என்றும் செவி வழி செய்தி உள்ளது. மேலும் இந்த கோவிலுக்கு முதலாம் ராஜேந்திர சோழன் நிலங்களை வழங்கியதாக இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இந்த தலத்தில் உள்ள சிவனையும் அன்னையையும் வணங்கினால் உடல் நலக்குறைவு நீங்கி திருமணத்தடை அகன்று குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வளமான வாழ்க்கைக்கு கரும்பீஸ்வரர் அருள்வார் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோவிலில் தலவிருட்சம் வில்வ மரத்தின் இலைகளால் செம்மேனிநாதருக்கு அர்ச்சனை செய்து வஸ்திரம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி சிவ கவசம் பாராயணம் செய்தால் நீண்ட நாட்களாக உடல்நலக் குறைவால் அவதிப்படுபவர்கள் தங்களுடைய நோய் நீங்கி நல்வாழ்வு பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல சௌந்தரநாயகி அன்னைக்கு புத்தாடை அணிவித்து செவ்வரளி மாலையேற்றி தீபமிட்டு அர்ச்சனை செய்ய திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடும் என்றும் சொல்கிறார்கள்.
செம்மேனியப்பருக்கும் அன்னைக்கும் எருக்க மாலை அணிவித்து பால், தயிர், நெய், தேன், பன்னீர் ஆகிய அபிஷேகங்கள் செய்ய சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். சப்தமி நாளில் இந்த கோவிலில் மூலவரையும் அன்னையையும் அர்ச்சனை செய்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும் என்றும் இன்றும் பக்தர்களால் நம்பப்படுகிறது. இந்த கோவிலின் நடை காலை 6 மணி முதல் 8 மணி வரையிலும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். கடந்த 2019ஆம் ஆண்டு திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோவிலின் திருக்குடமுழுக்கு சிறப்பாக நடந்தேறியது. முற்றிலும் கிராம சூழலில் ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் சிவாலயம் இது. காவிரி டெல்டாவில் அமைந்துள்ள முக்கிய சிவாலயங்களுள் முதன்மையான சிவாலயமாக திகழ்கிறது இந்த ஆலயம். திருக்கானூர் கரும்பீஸ்வரர் கோவிலுக்கு தென் மாவட்டங்களில் இருந்து வர விரும்பும் பக்தர்கள் முதலில் பேருந்து அல்லது ரயில் மூலம் தஞ்சைக்கு வர வேண்டும். பின்னர் தஞ்சையிலிருந்து பேருந்து மூலம் திருக்காட்டுப்பள்ளி பேருந்து நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து ஷேர் ஆட்டோ, ஆட்டோ மூலம் திருக்காட்டுப்பள்ளி காவிரி பாலத்தை கடந்து வந்தால் ஆலயத்தை அடையலாம். காணொலியின் இறுதிக்கு வந்துவிட்டோம். இருப்பினும் பரசுராமருக்கு எதனால் தோஷம் ஏற்பட்டது என்று நான் சொல்லவில்லையே என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழத்தான் செய்கிறது. ஜமத்கனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக அவதரித்தவர்தான் பரசுராமர். ஒருமுறை இவர் இல்லாத பொழுது கார்த்த வீரார்ஜுனன் என்ற அரசன் முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து அவரது காமதேனு பசுவை பலவந்தமாக கவர்ந்து செல்கிறான். திரும்பி வந்த பரசுராமர் நடந்ததை கேட்டு கோபமடைந்து கார்த்த வீர அர்ஜுனனை கொன்று பசுவை மீட்டிருக்கிறார். அத்துடன் 21 சத்திரியர்களையும் கொன்றிருக்கிறார். இதனால் அவருக்கு சத்திரிய தோஷம் ஏற்பட்டுவிட்டது. இந்த தோஷம் போக்குவதற்காக பரசுராமர் இந்த தலத்தில் நீராடி ஈசனை வழிபட்டிருக்கிறார். சிவனின் அருளால் பரசுராமரின் தோஷம் நீங்க பெற்றிருக்கிறது. சரி, தந்தையின் சொல்படி தன்னுடைய தாய் அதாவது ரேணுகா தேவியின் தலையை பரசுராமர் ஏன் கொய்தார் என்பதையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். தந்தை சொல்லை விடவும் சிறந்த மந்திரம் இல்லை என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காக எடுத்த அவதாரம்தான் ஸ்ரீ பரசுராம அவதாரம். தனது கணவராகிய ஜமத்கனி முனிவரின் பூஜை காரியங்களுக்காக ரேணுகாதேவி ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வரச் செல்வது வழக்கம். ரேணுகாதேவி கற்பு நெறி தவறாதவள். ஆற்றங்கரைக்கு சென்று மணல் மூலம் பானை செய்தால் அவளது கற்பின் நெறி காரணமாக அந்த பானை சிறப்பாக நிற்குமாம். அந்த பானையில் நீரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருவாராம். அவ்வாறு ஒரு நாள் நீர்நிலைக்கு சென்ற ரேணுகாதேவி தரையில் குனிந்து மணலால் குடம் செய்வதற்குரிய மண்ணை அள்ளி இருக்கிறாள். அப்படி அள்ளும் பொழுது ஒரு தேவ புருஷன் உருவம் நீரில் நிழல் போல ஆடுவதை பார்த்திருக்கிறாள்.
இது யார் என்று சற்று மேலே உற்று பார்த்திருக்கிறார். கற்பின் நிறைக்கு பதில் களங்கம் தெரிந்தது. கூட்டி எடுத்த கை மண்குடமாகாமல் போய்விட்டது. ஜமதக்னி முனிவர் தன் பூஜைக்கு தண்ணீர் கொண்டு வரச் சென்றவள் ஏன் இன்னும் வரவில்லை என்று சிந்திக்கிறார். தன் ஞான கண்ணால் அவள் கற்புக்கு களங்கம் ஏற்பட்டதை அறிந்து விடுகிறார். சினம் பொங்க தன் புதல்வர்களை வரவழைத்து அவளுக்கு அழுக்கு உள்ளம் கொண்ட தாயை கொன்று விடுமாறு கர்ஜிக்கிறார். மற்ற பிள்ளைகள் அனைவரும் தயங்குகிறார்கள். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கேற்ப நம் பரசுராமர் தன் பரசு என்ற ஆயுதத்தை எடுக்கிறார். அன்னையின் மீது வீசுகிறார். அவள் தலை கீழே விழுந்தது. கூடவே சகோதரர்களின் தலைகளும் உருண்டன. ஜமதக்னி முனிவருக்கு சாந்தம் வரவில்லை என்றாலும் தன் சொல்லை காப்பாற்றிய பிள்ளையை ஏறிட்டு பார்க்கிறார். பரசுராமா, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்கிறார். பரசுராமரோ பகவான் அம்சம். இறந்த தன் தாயையும் சகோதரர்களையும் உயிரோடு எழ வேண்டும். அதோடு நான் அவர்களை கொன்றேன் என்ற நினைப்பின் நிழல் கூட அவர்களுக்கு தெரியக்கூடாது என்ற வரத்தை கேட்கிறார். இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். தூங்கி விழித்தது போன்ற உணர்வு மட்டும்தான் அவர்களுக்கு இருந்தது. பரசுராமர் தலையை வெட்டியதெல்லாம் அவர்களுக்கு நினைவே இல்லை. ரேணுகா தேவியே மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோவில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதும் பரசுராம அவதார நிகழ்ச்சியின் காரணம்தான் என்று சொல்லப்படுகிறது. மேலும் என்னதான் தந்தை சொல்லி இவர் செய்தாலும் தன்னுடைய சகோதரர்களையும் தாயையும் கொன்ற அந்த பாவத்திற்காக பிரம்ம அத்தி தோஷம் பரசுராமரை தொற்றிக்கொள்கிறது. அந்த பிரம்ம அத்தி தோஷத்தை போக்குவதற்காக பரசுராமர் அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர் ஆலந்துறையார் திருக்கோவிலுக்கு சென்று அங்கு ஒரு திருக்குளத்தை ஏற்படுத்தி அந்த தீர்த்தத்தில் நீராடி அங்கேயே தங்கி சிவபூஜை செய்திருக்கிறார். பல நாட்கள் அவர் அங்கு தங்கி இருந்து சிவபூஜை செய்ததால் மகிழ்ந்த ஈசன் அவருக்கு திருக்காட்சி அளித்து அவருடைய பிரம்மஹத்தி தோஷத்தையும் போக்கியிருக்கிறார். நம்ம சேனலில் ஏற்கனவே அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர் ஆலந்துறையார் திருக்கோவிலின் சிறப்புகள் என்ற காணொளி பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த காணொளியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.